கனமழையால் பேரழிவை சந்தித்துள்ள சென்னையில் மக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்ப பல்வேறு தனியார் தொண்டு நிறுவனங்களும் பொதுமக்களும் நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றனர். சென்னை கோட்டூர்புரம் சூர்யா நகர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் சிமெண்ட்ஸ் ஊழியர்களும் தனியார் மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் நியூஸ் செவன் தமிழுடன் இணைந்து மருத்துவ முகாம் அமைத்து நிவாரணங்கள் வழங்கி வருகின்றனர்.
வீட்டில் சேனல் சும்மா ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இருக்கப்ப நியூஸ் செவன் சேனல் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த சேனலில் இந்த மாதிரி அன்பு பாலன்றது நீங்கள் பண்ணிட்டு இருந்தது தெரிஞ்சோன்னே உங்களை எங்களோட ஃப்ரெண்ட் மூலியமாக உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அது வழியாக நாங்கள் உங்களுக்கு கூட சேர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
எதுவுமே இல்லை சார். எங்க வீட்டுல அடுப்பு, கேஸ் எல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. வீடு ஓடு நிறைய பேர் இழந்திருக்காங்க. எங்களுக்கு ஒரு சில பொருள் சேதம் ஆயிட்டு இருந்தாலும் எவ்வளோ ஜனம் எங்களுக்கு அழிஞ்சிட்டு இருக்குது, எவ்வளோ பொருள் அழிஞ்சிட்டு இருக்குது. எங்க வீட்டுல இப்போ பாய் இல்ல, பெட்ஷீட் இல்ல, பாத்திரம் இல்ல, அடுப்புல எதுவுமே கிடையாது. அது வரல இப்போ இது கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
இதனிடையே திருநெல்வேலி மாவட்டம் பன்குடி பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சார்பில் அன்பு பாலம் நிவாரணப் பணிக்காக பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. லாரி மூலம் நியூஸ் செவன் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட அரிசி, ஸ்டவ் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கும் பணியில் தன்னார்வலர்களிடம் உதவியுடன் நியூஸ் செவன் தமிழ் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது.
மக்களெல்லாம் அந்த டிவியில் பார்க்கும்போது உண்ண உணவின்றி உடுக்க உடை இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் நடுத்தரு நற்கதியாக இருக்காங்க. ஏன்னா எல்லாம் சென்னையில் இருந்தால் இருக்கிறவங்க இப்போ இல்லாதவங்க ஆகிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் எப்படி பொறுப்பும் பொதுநலமோட செயல்படுகின்ற அந்த சேனல் செவன்த் மூலமாக தான் அந்த பொருளை கொடுக்குன்னு சொல்லி எங்கள் ஊர்லேயே சொன்னாங்க. ஏன்னா பார்த்துட்டு இருக்காங்க, புதுசாக இந்த டிவி வந்தாலும் கூட இந்த நல்லா செயல்படுதாங்க. ஸோ அப்போ அது மூலமாக நம்ம ஊர்லேருந்து கொடுக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய இருக்குது, நிறைய அமைப்பு சார்பாக இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஆனாலும் இது மூலமாக கொடுக்கலான்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்ச ரூபாய்க்கு பெருமான பொருளை கொண்டு வந்திருக்கோம்.